வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 7 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்தின் கிழக்கு பகுதி மற்றும் மகாராஷ்டிராவின் கிழக்கு ஓரம் இணைப்பில் வலுவான காற்றழுத்த தாழ்வு நிலை, தரையோடு இணைந்த காற்று சுழற்சி எனலாம். இது வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா வழியாக வங்கக்கடல் காற்றை ஈர்த்து பாகிஸ்தான் மற்றும் காஷ்மீர் வழியாக வடமேற்கு வடக்கு குளிர்காற்றை உள்ளே கொண்டு வந்து இரு காற்று இணைவை பெற்று கடல் நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவை கொட்டி தீர்க்கிறது. வட மாநிலங்கள் பல இடங்கள்ல இரு காற்று எங்கே இணைகிறதோ அவ்வப்பொழுது தன் செட்டிங்கை மாற்றிக்கொண்டு மழைப்பொழிவு இடத்தையும் மாற்றி மாற்றி பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா வங்கதேசத்திலும் மேற்கு வங்கத்திலையும் ஒடிசாவிலையும் கனமழை. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உள் மாநிலங்கள் தான். தெலுங்கானாவின் வடக்கு பகுதி தொடங்கி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி தொடங்கி மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, ஜார்க்கண்ட், பீகார், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், டெல்லி உட்பட பாகிஸ்தான் எல்லையோர அனைத்து மாநிலங்களுக்கும், குறிப்பாக பஞ்சாப், சண்டிகர் மற்றும் இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் உட்பட நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இதில் நாக்பூர் சுற்றுவட்டார மகாராஷ்டிரா, போபால் சுற்றுவட்டார மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசத்தின் போபால் மற்றும் தெலுங்கானாவின் ஹைதராபாத்துக்கு வடக்கே நாக்பூரை மையமாக வைத்து கொட்டுகிறது மழை. இது தொடரும். தொடர்ந்து வரக்கூடிய 11ஆம் தேதி வரை மிக மெல்ல மேற்கு நோக்கி நகரும் பொழுது இன்னும் மழைப்பொழிவு தீவிரமடையும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவிற்கு. குறிப்பாக நாக்பூர், போபாலை மையமாக வைத்து குவாலியர், அலகாபாத், ஏன் எதையும் ஒதுக்குவதற்கு இல்லை. பார்க்கும் பொழுது எல்லா இடங்களும் பாகிஸ்தான் எல்லையோர, பாகிஸ்தானுக்கே, பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத், லாகூர் தொடங்கி இந்தியாவோட காஷ்மீர், பஞ்சாப், உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம், சண்டிகர் மற்றும் டெல்லி உட்பட நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தெலுங்கானாவின் வடக்கு ஓரம் தொடங்கி இமயமலை வரைக்கும், காஷ்மீர் வரைக்கும், வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும், பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் எல்லா மாநிலங்களும் மழை. இதில் 8ஆம் தேதி 9ஆம் தேதி மிக மெல்ல மேற்கு நோக்கி நகரும் பொழுது மகாராஷ்டிராவிற்கெல்லாம் நாக்பூர், அதாவது மணிக்கு மணி நாளுக்கு நாள் மழைப்பொழிவோட தீவிரம் கூட இருக்கிறது. 11ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு வலுவாக கொட்ட இருக்கிறது வட மாநிலங்களில். 11ஆம் தேதிக்கு பிறகுதான் தீவிரம் குறையும். 11ஆம் தேதிக்கு பிறகு காற்று தமிழ்நாடு வழியாக கேரளா வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும். 11ஆம் தேதி வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சி உருவாகி காற்றை வட மாநிலங்கள் நோக்கி கட்டுப்படுத்தி வைத்திருப்பதை வங்கக்கடல் நோக்கி கட்டுப்படுத்தி திசை மாற்றும். வட மாநிலங்களுக்கு நுழைவது படிப்படியாக குறையும், அடுத்த நிகழ்வை நோக்கி பயணிக்கும். இதனால 11ஆம் தேதி வரை வட மாநிலங்களில் வலுத்த பலத்த மழை, மேகவெடிப்பு மழையெல்லாம் ஆங்காங்கே பொழியும். மேகவெடிப்பு மழைனா ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் பெய்வது மேகவெடிப்பு மழை. நாளொன்றுக்கு 40-50 சென்டிமீட்டர் பெய்ய போகிறது வட மாநிலங்களில் பல இடங்களில். குறிப்பாக நாக்பூர், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், போபால் இந்த பகுதி அதிகமான மழை இருக்கு. அதே போல பாகிஸ்தான் எல்லையோரம் காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் மற்றும் இமயமலை எல்லையோரம் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், நேபாளத்தை ஒட்டிய பகுதியெல்லாம். டெல்லிக்கே பொறுத்திருந்து பாருங்கள், இமயமலையில் பொழிவது டெல்லியில ஆற்றில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. மழை பொழிந்து மழை ஓய்ந்த பிறகுதான் இங்கே வெள்ளமே வரும். ஆகவே இன்னும் ஓரிரு நாள்ல டெல்லிக்கே ஒரு கனமழை பொழிவு பேசு பொருளாக போகிறது. சரி, 11ஆம் தேதி வரை இப்படி வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கக்கூடிய காற்று வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வளிமண்டலத்தில் வங்கக்கடலுக்கு மேலே உருவாகக்கூடிய காற்று சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி எல்லாம் தமிழ்நாட்டின் மழைப்பொழிவை 11ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதியே ஆந்திர எல்லையோரம் தொடங்கும். 9ஆம் தேதி 10ஆம் தேதி லேசாக இருக்கும். ஆனால் 11ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகும். 13, 14 இன்னும் பரவலாகி 15, 16, 17, 18 எல்லாம் வலுத்த பலத்த மழைப்பொழிவு கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கர்நாடகாவிலும் தமிழ்நாட்டின் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிற்கு அனைத்து மாநிலங்களுக்கும் மாலை இரவு இடிமழைப்பொழிவை, வலுத்த மழைப்பொழிவை மாலை இரவிலே கொடுக்கும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பெய்தாலும் வலுத்த மழையாக இருக்கும். வரக்கூடிய வாரம் எல்லாமே மழை தான். 11ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய எல்லா வாரமும் மழை தான்.
சூரியனின் குத்துக்கதிர் ஜூன் 21ஆம் தேதி, சாரி மன்னிக்கவும், ஜூன் 21ஆம் தேதி வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு சென்ற பிறகு திரும்பி கொண்டிருக்கிறது. செப்டம்பர் 21 நிலநடுக்கோட்டை அடைவதற்கு. ஆகஸ்ட் செப்டம்பரில் தமிழ்நாட்டின் வழியாக பயணிக்கும் இந்த சூரியன் குத்துக்கதிர் கண்டிப்பாக நிகழ்வுகளை ஒடிசா மேற்கு வங்கம் என்ற இடத்திலிருந்து ஒடிசா பகுதிக்கும், ஒடிசா வடக்கு ஆந்திர பகுதிக்கும், பிறகு ஆந்திர பகுதியுமாக கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகுமிடம் தெற்காக அமையும். இதனால தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு கூடும் என்பதில் மாற்றமில்லை. கண்டிப்பாக பொறுத்திருங்கள். தென் மாநிலங்களுக்கு கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் எல்லாமே மழை இருக்கிறது. வரக்கூடிய 11ஆம் தேதிக்கு மேல் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரித்து 13, 14 நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய எல்லா வாரமும் நல்ல மழை. அதற்கு ஒரு முடிவு இருப்பதாக தெரியவில்லை. இப்பொழுது இந்த 3 நாட்களை நாம் கடத்திவிட்டால் போதும். வரக்கூடிய 11ஆம் தேதி வரை கடத்திவிட்டால் போதும். வறண்ட வானிலையை போக்கிவிட்டால் போதும். பிறகு மழை வானிலை கிடைக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாலும் முற்பகல்ல வெயில் இருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் விடும் பொழுது கொஞ்சம் அரை கோடை போல் புரட்டாசியில் இருக்கும். ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று இருக்கும் என்பதனால் கொஞ்சம் ஈரம் இருக்கும், வெயில் தெரியாது. இருந்தாலும் வெயிலுக்கு பின் தான் மழை. மாலை இரவு மழை. நாள் முழுவதும் மழையும் பெய்து விடாது, கடும் வெயிலும் பெரிய அளவிலே வாட்டி விடாது. தென்மேற்கு பருவமழையும் இருக்கும், தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை பொழிவும் இருக்கும். இரண்டும் இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஏற்கனவே இது நாம் அறிவிச்சிருக்கோம். தமிழ்நாட்டிலும் மழை இருக்கும், கேரளாவிலும் மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் வலுத்த அணைகளை நிரப்பும், தொடர்ந்து நிரப்பியே வைத்திருக்கும். 2-3 நாட்களுக்கு இறங்குமுகத்திற்கு போனாலும் பிறகு அங்கே மழை பொழிந்த அந்த மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 6-7 நாளில் மீண்டும் ஏறத் தொடங்கி தொடர்ந்து ஏறுமுகமாக இருக்கும் அணைகள் நீர்மட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மழைப்பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையுடன் இருங்கள். அனைத்து மாநிலங்களுக்கும் இருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.